ஐயா வந்துடுறேங்க ஐயா. இரண்டாவது விஷயம், இங்க நாகப்பட்டினத்துல சமீபத்துல ஒரு முதல் நிலை காவலர், அவருடைய பெயர் விஜயசேகரன், வேட்டைக்காரன் இருப்பு காவல் நிலையம், நாகப்பட்டினம் மாவட்டம். அவர்களை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடைநீக்கத்துக்கு பல காரணம் சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் காவல்துறையில கண்டிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக இடைநீக்கம் செய்வது ஒரு நடைமுறை. ஆனா இதுல உள்நோக்கம் இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கருதுகின்றோம். குறிப்பாக இந்த சம்பந்தப்பட்ட காவலர் அவருடைய மகளோடு வந்து நாகப்பட்டினத்துல நவோதயா பள்ளிக்கூடம் திறக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சி நிகழ்வு நடக்கும் போதெல்லாம், நம்முடைய யாத்திரையாக இருக்கட்டும், என் மண் என் மக்கள், பிரதமர் அவருடைய திருச்சி வருகையாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அவருடைய மகள் ஒரு கைப்பிடியை பிடித்துக் கொண்டு ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க, நவோதயா வித்யாலயா பள்ளியை நாகப்பட்டினத்துக்கு கொடுங்க என்று எல்லா இடத்திலும் நிற்பார்கள். அது நானே 2 முறை பார்த்திருக்கின்றேன். அது குற்றம் என்று ஜனநாயகத்துல சொன்னா எது உண்மையான குற்றம் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு மகளை ஒரு பிரதமருடைய நிகழ்வுக்கு அழைச்சி வர்றாங்க, அதுல மோடி வாழ்க, பாரதிய ஜனதா கட்சி வாழ்க என்கின்ற கோஷம் கிடையாது. நாகப்பட்டினத்திற்கு நவோதயா பள்ளி வேண்டும், ஹிந்தி கற்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி இருப்பதை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் தன்னுடைய குற்றப்பத்திரிகையில அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாளுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை சந்திச்சாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு அதே காவல்துறையினுடைய போலீஸ் சூப்பரிண்டென்ட் இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க, இவர் அங்க இருக்கிறார். அதனால இது திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையில யாராவது அவருடைய கருத்தை பதிவு செய்தாலும் கூட, என் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது விழுப்புரம் பக்கத்துல மக்கள் சேறு அடித்த நிகழ்வு, அது நடந்திருக்க கூடாது, நடந்த நிகழ்வு. அந்த நிகழ்வையும் இவருடைய ஒரு சமூக வலைதள பதிவையும் சம்பந்தப்படுத்தி இவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பாக செயல்படுகின்றார் என்று அவரை இடைநீக்கம் செய்திருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரி, குறிப்பாக சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அன்னைக்கு இருந்தாரா, பிஜேபி காரங்களை போய் பார்த்தாருன்னா கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணுங்க, நானும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றேன். காவல்துறை பணியில் இருக்கிறவங்க அரசியல் கட்சி தலைவரை பணி நேரத்துல சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய மொபைல் போன் சிக்னல் வச்சு பார்த்தா தெரியும் எங்க இருந்தார். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துல புகார் கொடுத்தாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக, இந்த பகுதியினுடைய அமைச்சர் எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்தார் என்கின்ற காரணத்திற்காக ஒரு காவல்துறை கடைக்கோடியிலே பணி செய்யக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது, காவலர் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது சரியில்லாத ஒரு போக்கு. இதை எஸ்பி அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கின்றோம்.